சீடத்துவ வாழ்க்கைக்கு நாம் தயாராக இருக்கிறோமா? இயேசுவுடைய அந்த சீடத்துவ வாழ்க்கைக்கான விலை என்ன? அந்த விலையை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேனா? அதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வியாக இருக்கிறது. ஒரு துறவி ஒருவர் இருந்தார். காட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த துறவி நிறைய மக்கள் அவரை சந்திப்பதற்காக போய்கொண்டே இருந்தார். இது அரசனுக்கு தெரிய வருகிறது. மக்கள் நிறைய பேர் அவரை சந்திக்க போகிறார்கள். இந்த அரசனுக்கு ஒரு சந்தேகம், என் மக்கள் சரியான துறவியை தான் தேடி செல்கிறார்களா? துறவினாலே அனைத்தையும் துறந்தவராக இருக்க வேண்டும், பற்றற்றவராக இருக்க வேண்டும், அவர்தான் உண்மையான துறவியாக இருக்க முடியும். இந்த துறவி உண்மையிலேயே அனைத்தையும் துறந்தவராக பற்றற்றவராக இருக்கிறாரா, அல்லது வெளிப்படையாக வெளி அடையாளத்திற்கு மட்டும் அப்படி இருக்கிறாரா என்பதை சோதிக்க வேண்டும் என்று அந்த அரசன் ஆசைப்படுகிறான். உடனே அந்த துறவியை சந்தித்து அவரிடத்திலே அதை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறவன்.